ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி தமிழே பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து வராதுன்னு நினைக்கிறேன். அதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதான் நம்ம சேனலில் போடக்கூடிய கடைசி வீடியோ இதுதாங்க.
ஐயோ, அப்படி சொல்லாத.
என்னடி இது? ஐயோ. டேய்.
ஒன்றும் இல்லைங்க, இந்த வாட்டி வீடியோ வித்தியாசமாக ஆரம்பிக்கலாம்னு நினச்சேன். ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஒரு ப்ராங்க்கு. இது வரைக்கும் நம்ம சேனலில் த்ரிஷா பேசி பார்த்துருப்பீங்க, நரேந்திர மோடி கூட பேசி பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராங்க் பார்த்துருக்கீங்களா? எல்லாரும் ஏமாந்து பார்த்துருக்கீங்களா? இதோ இப்போ பாருங்கள்.
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இதான் என் ஊரு. இதை விட்டுட்டு நான் எங்கடா போவேன்?
ஓகேங்க, ஜோக்ஸ் அப்பார்ட். ஸோ நம்ம வந்து இன்னைக்கு எந்த காளையை பற்றி பார்க்க போகிறோம்னா, சோழவரம் தெனாலிராமன் அவங்க குரூப்ஸில் வந்து 2 காளைகள் இருக்குது. ஸோ அந்த காளையை தான் நம்ம வந்து ஒரு சிறப்பான நேர்காணல் எடுத்திருந்தோம். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு காணொலி. கண்டிப்பாக எல்லாருமே நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் மேலும் இன்டர்வியூ வீடியோஸ் போட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆள்னு கொடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சின்ன பில்டு போட வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
மாட்டோட பேர் வந்து தெனாலிராமன். ஒரு 6 வருஷமா வச்சுட்டு இருக்கேன் நான். அவர் வந்து ஒரு கோவக்காரர். விட்டா பாய்வேன், விட்டா ஓடிடுவேன்ற ஸ்டைல் அவர் வந்து.
அத்தியூர் வந்து ஒரு தனி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாரு. ஃபர்ஸ்ட் வருஷம் வந்து கொளத்தூர் அவரு தனி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாரு. தெரியல, அவ்வளோ தெரியல. தெனாலிராமன்னா அப்போதைக்கு லைட்டாக தெரிஞ்சிச்சு. அத்தியூர் போட்டோன்னே இவர் வந்து கேட்டாங்க, வீட்டாண்ட வந்து கேட்டாங்க, மாடு தரீங்களா? இல்லை ப்ரோ, மாடு நாங்களே வச்சுட்டு போகிறோம்னு கேட்டோம். இவங்க வந்து கொளத்தூர் போட்டுன்னு இவரு கேட்டாங்க, இல்லை நாங்கள் மாடு ரெண்டுமே நாங்கள் தான் வச்சுட்டு போகிறோம், மாடு யாருக்கும் தர போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டோம். சித்தி கூட தனி பேர் வந்துச்சு மாடு. தெனாலிராமனா எல்லாருக்குமே தெரிகிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பிராண்டு தெனாலிராமனா நல்லா மாடு விட்றாங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
வணக்கம்ண்ணா.
சொல்லுங்க.
உங்களை பற்றி சொல்லுங்கண்ணா, நீங்கள் எந்த ஊர்?
நான் வந்து சோழவரம். நம்ம மாட்டோட பேர் வந்து தெனாலிராமன். நம்ம வந்து 6 வருஷமா மாடு வச்சுட்டு இருக்கோம். கண்ணுலேருந்து வாங்கி வளர்த்துட்டு இருக்கோம். கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரடிப்பாளையத்துலேருந்து ஒரு பெரியவர்கிட்ட இருந்து கன்று வாங்கிட்டு வந்தோம். அவங்க வந்து வளர்த்துட்டு வர கண்ணுலேயே ஒரு வந்து ஒரு 6 மாத கண்ணுலேயே வந்து சரியான ரிசல்ட் நம்மளுக்கு. அப்போவே கண்ணுனால எனர்ஜி இல்லாதனால சரியாக விளையாட முடியல. அப்போ வந்து கண்ணுன்றதுனால விளையாட முடியல. ஒரு 2 வருஷம் வளர்த்தோம். சோழவரத்தில் ஃபஸ்ட்டு தெரு வளர்த்தோம், செகண்ட் தெரு அத்தியூரில் வளர்த்தோம். 2 தெருவுலேயும் சரியான ரிசல்ட் கொடுத்துச்சு மாடு. அதுக்கப்புறம் நிற்க வச்சு சோழவரமும் ஆற்காட்டாங்குறிச்சி போட்டோம். ஆற்காட்டாங்குறிச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா தடி உள்ள ஜன்னலில் தடி வச்சுட்டு இருந்துச்சு. ஜன்னல்ன்றதால மாடு அப்படியே பொறுமையாக வெளியே வந்துச்சு.
இது வரைக்கும் நீங்கள் எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க? எத்தனை பரிசாக்கள் வாங்கிருக்கீங்க?
ஒரு 6 வருஷமா வச்சுட்டு இருக்கோம் நாங்கள் மாடு வந்து இந்த காலை. அதுக்கப்புறம் வந்து அதை ஒரு 2 வருஷம் கழிச்சு அதை வாங்கணும் சின்ன மாடு.
அவரு எங்கேருந்து வாங்குனீங்க? எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க?
அவர் வந்து 4 வருஷமா வச்சுட்டு இருக்கோம். அவரும் கர்னூல் தான் வாங்கினோம். அந்த சைடு மலையாளத்துலேருந்து அதை எடுத்துட்டு வந்த மாடு.
அவர் வந்து எந்தெந்த களத்தில் அவுத்துருக்கீங்க? எப்படி போயிருப்பாரு?
அவர் வந்து ஒரு கோவக்காரர். மாடு பிடிச்சா பாய்வேன், விட்டா ஓடிடுவேன்ற ஸ்டைல் அவர் வந்து. அவர் வந்து கொளத்தூருக்கு போவோம், ஆற்காட்டாங்குச்சா வைப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சோழவரம். ஒரு 5-6 தெருவு அதை களத்தை வளர்த்துட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு உடைய செலவு எவ்வளோ ஆகுது?
ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூபா மேக்ஸிமம். சிம்பிளானா கூட 300 ரூபா ஆகிடும். ஒரு நாள் செலவு 300 ரூபா ஆகிடும்.
300 ரூபா ஆகுது.
ரெண்டு பேருக்கு சேர்த்து 300 ரூபா ஆகிடும்.
என்ன மாதிரி தீனி முறைகள் வைப்பீங்க? ஏன்னா பொங்கல் கிட்ட வந்தால் வேற உடம்பு ஏறத்துக்காக வேற தீனி வந்து மாற்றி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி என்ன வைக்கிறது உண்டா?
நம்ம அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. எப்பவுமே நார்மலாக வைக்கிற தொட்டி தான். கடல போட்டு உளுத்தம் போட்டு அது மாதிரி தான். மற்றபடி ஒரு ஸ்பெஷல் டீப்பாட்லாம் ஒன்றும் கிடையாது. மண்ணை கொடுத்து விடுவோம், நீச்சல் போடுவோம், தனி பயிற்சினா அது மட்டும் தான் இவங்க 2 பேருக்கும். மற்றபடி வேற ஒன்றும் எக்ஸ்ட்ராலாம் பண்ணுறது இல்லை.
வெறும் இந்த மண்ணு குத்து வர்ற பயிற்சி, அது மண்ணு குத்து வர்ற பயிற்சி எதற்காகண்ணா? தண்ணி இது நீச்சல் போடுறது.
நீச்சல் வந்து போட்டிங்கன்னா மாடு புடிப்பெல்லாம் ஃப்ரீ ஆகிடும். அந்த புடிப்பெல்லாம் ஃப்ரீ ஆகிடும். மண்ணை குத்துறதுக்கு வந்து என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கழுத்து டைட் ஆகும், மற்றபடி வந்து உடம்பு டைட்டாக இருக்கும். மண்ணு குத்துறதுனால நீச்சல் போடுறதுனால. மற்றபடி வேற ஒரு இதுவும் கிடையாது.
ஃபஸ்ட்டு காலை வந்து ரொம்ப உடம்பு வந்து ரொம்ப அழகா இருக்கு. அந்த புல் ஆகட்டும் எல்லாமே சரி, அவருக்கு என்ன மாதிரி தீனி வந்து நீங்க கொடுக்குறீங்க?
அதுக்கு சேம் தான். மற்றபடி கடலை போட்டு உளுத்தம் போட்டு தவிர மற்றபடி வேற ஒன்றும் இருக்காது. புதுசாக எதுவுமே இல்லை நம்மக்கிட்ட, அது மட்டும் தான் வைப்போம்.
அதாவது ஸ்பெஷலாக ஏதாவது தீனி கொடுக்குறீங்க?
ஸ்பெஷலாலாம் எதுவுமே கிடையாது. அவரோட உடம்பு கட்டமைப்பு அவ்வளோதான்.
இவங்க ரெண்டு பேரும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சு எந்த களம் வந்து சூப்பரா போயிருக்கு அப்படின்னா எந்த களம்?
அத்தியூர் வந்து இவர் ஒரு தனி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாரு. ஃபர்ஸ்ட் வருஷம் வந்து கொளத்தூர் அவரு தனி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாரு.
அந்த தெருவில் உங்களுக்கு எவ்வளவு பேர் வந்தது? அதுவும் இல்லாம இப்போ எவ்வளவு பேர் இருக்கு?
அப்போ வந்து தெரியல, அவ்வளோ தெரியல. தெனாலிராமன்னா அப்போதைக்கு லைட்டாக தெரிஞ்சிச்சு. அத்தியூர் போட்டோன்னே இவர் வந்து கேட்டாங்க, வீட்டாண்ட வந்து கேட்டாங்க, மாடு தரீங்களா? இல்லை ப்ரோ, மாடு நாங்களே வச்சுட்டு போகிறோம்னு கேட்டோம். இவங்க வந்து கொளத்தூர் போட்டுன்னு இவரை கேட்டாங்க. இல்லை நாங்கள் மாடு ரெண்டுமே நாங்கள் தான் வச்சுட்டு போகிறோம், மாடு யாருக்கும் தர போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு திரும்ப கூட தனி பேர் வந்துச்சு மாடுக்கு. தெனாலிராமனா எல்லாருக்குமே தெரியுற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பிராண்டு தெனாலிராமனா நல்லா மாடு விட்றாங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு தெனாலிராமன்றது.
இப்போ தெனாலிராமன் வந்து எப்படி தோணுச்சு உங்களுக்கு பேர் வைக்கணும்?
தெனாலிராமன் வந்து நாங்கள் விளையாட்டாக தான் சொன்னோம். மாட்டுக்கு இந்த பேருக்கு பிக்சராக வைக்கல, ரொம்ப விளையாட்டா ஊர்ல சோழத்துல கண்ணுலோட சொல்ல சொன்னோம். அப்போ வந்து கொஞ்சம் அதான் முடியல, அதால ஆச்சு, அது லைட்டாக ஆச்சு. அதனால அந்த இதில் தெனாலிராமன் வச்சு அதுலேருந்து அப்படியே பிராண்டு பெருசாயிடுச்சு. அதுதான் பேர்.
நீங்க வந்து நிறைய காளைகள் வந்து வாங்கி சேல் பண்றதா சொல்லியிருந்தீங்க. எந்த மாதிரி காளைகள் வந்து சூஸ் பண்ணி எடுப்பீங்க?
நாங்கள் வந்து ஒரு பட்டியில போயிட்டு ஒரு 5-6 பட்டி தெரியும் நம்மளுக்கு. அங்கே போயிட்டு அவங்க பட்டிக்காரர்கிட்ட கேட்போம். அவங்க மூலியமா மாடு நம்மளுக்கு எதிராக மனசுக்கு பட்டா மட்டும்தான் எடுப்போம். அது எவ்வளோ துட்டு அதெல்லாம் முக்கியம் இல்லை நம்மளுக்கு. அது மாடு அதோட திறமை எப்படி இருக்கோ கண்ணுலேயே பார்த்துருவோம். அது தரம் தெரியும் நம்மளுக்கு. ஒரு மாடு ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கு கம்பல்சரி தெரியும். அது மாதிரி பார்த்து மாடு எடுத்து கொடுப்போம். நம்ம கேட்கறவங்களுக்கு எடுத்து கொடுப்போம்.
நீங்க வாங்கி சேல் பண்ண கண்ணாவும் இருக்கட்டும், நீங்க வச்சிருக்கிற கண்ணாவும் இருக்கட்டும், அதிகபட்சம் எவ்வளவு ரேட் கொடுத்து வாங்கிருக்கீங்க?
அதிகபட்சம் வந்து ஒரு 40 ரூபாய்க்குலேருந்து எடுப்போம் மேக்சிமம். 40 ரூபாய்க்கு மேலே 20 ரூபா அது மாதிரி மாடுக்கு ஏற்ற ப்ரைஸு பொறுத்து எடுப்போம். இவர் வந்து மதுரை காலேஜில் எடுத்தோம். 10,500 ரூபா ஃபிக்ஸடு. இவ்வளோதான் இருந்துச்சு கண்ணில் பார்த்தீங்கன்னா. 6 மாதம் கண்ணு இவ்வளோதான், மாடு இல்லை அப்போது இவ்வளோதான் இருந்துச்சு. அது வந்து இந்த சைடு மலையில் எடுக்க சொல்ல 14,000 ரூபா. வேன் செலவோடு 14,000 ரூபாய் ஆயிடுச்சு அது. அப்பயும் அதுவும் இவ்வளோதான் இருந்துச்சு. அது வந்து ஃபுல்லாக ஓடு ஓடா இருந்துச்சு மாடு. இப்போ நம்ம வளர்த்தனால இப்போ நல்லா தெரியுது.
இவங்க ரெண்டு பேரை எப்படி சூஸ் பண்ணி எடுத்தீங்க?
இவங்க 2 பேர் இவர் வந்து கண்ணுலேயே எங்களுக்கு வந்து பிடிச்சிச்சு. மாடு பாயுதுன்னு நாங்கள் எடுக்கல. இவரை கண்ணில் வந்து நல்லா லைக் பண்ணிச்சு எங்களை நல்லா, அதனால இதே எடுத்தோம். அது வந்து கண்ணுலேயே நல்லா பாய்ஞ்சிச்சு. ஸோ அப்போ அந்த உடம்புக்கு அது பாய்ஞ்சிச்சு. அதனால நாங்கள் இதை எடுக்க சொல்ல வந்து நினைச்சு பார்க்கல இவ்வளோ ரிசல்ட்டை தரும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வளர்த்த பிறகு நல்ல சரியான ரிசல்ட் கொடுத்துருச்சு அவரு.
இப்போ ரெண்டும் வந்து ஒரே மாதிரி இருக்கு. இது வந்து தனித்தனி பட்டியலிருந்து எடுத்ததா இல்ல ஒரே பட்டியலிருந்து எடுத்ததா?
ஆமாம், இது இந்த சைடு இருந்து எடுத்தது, இந்த சைடு இருந்து எடுத்தோம். இது வந்து இந்த சைடு மலையாளத்துலேருந்து எடுத்தோம். நாங்கள் வந்து இதை எடுக்க சொல்ல அது நினைச்சே வரல, இந்த ஸ்டைலில் இது வருண்டான்னு எடுக்கல. மாடு நல்லா இருக்குடா, நல்லா விளையாடுண்டான்னு சொல்லிட்டு எடுத்தோம். அதுக்கேற்ற மாதிரி அது பண்ணிச்சு.
நான் இப்போ வந்து இந்த ரெண்டு காளையில வந்து வச்சிருக்கீங்க தெனாலிராமன் பேரோட. இப்போ தெருவுல வந்து எப்படி வந்து போகும், எந்த மாதிரி பாயும்?
இவர் வந்து தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுதான் பாய்வார். விட்ட உடனே நம்மளை பாய்கிறதால மாடு நின்று ஒரு களத்துல நின்று கூப்பிடுவார், வாங்கடா அப்படின்ற மாதிரி கூப்பிடுவாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா களத்துல அப்படியே இந்த சைடு அந்த சைடு மாறி மாறி போயிடுவார். அவர் வந்து நிற்க மாட்டார், இவரு தான் நின்று விளையாடுவார்.
அதாவது நிக்க வச்சா வந்து ஒரு நாகப்பாம்பு எப்படி படம் எடுத்து நடக்கும் அந்த படம்.
அது மாதிரி படம் எடுக்குமோ அது மாதிரி எடுத்து கூப்பிடுவார், ஆளுங்களை கூப்பிடுவார், காலை போறண்டி ஆளுங்களை கூப்பிடுவார்.
ஓகே, நான் இது வந்து இத்தனை வருஷமா சோழவரத்துல விடுறீங்க. இதை தவிர்த்து வெளியே, அதாவது ஜிஆர் பாளையம், ஊசூர், இந்த பக்கம் வந்து அத்தமட்டு, அந்த மாதிரி ஏதாவது தெருவில் அவுத்துருக்கீங்களா?
அத்தியூர்ல ஒருத்தர் இருக்கும்.
அத்தியூர் தவிர மிச்ச காலத்துல வந்து வர வருஷம் எதனா அவுக்கணும்னு ஐடியா இருக்கா?
பிக்சரா வந்து சோழவர் மட்டும்தான் இவர் வைப்போம். அவரை தான் எதனா புது தெரு போறது வந்து அவரை மட்டும்தான் ட்ரை பண்ணுவோம்.
இந்த வருஷம் வந்து எந்தெந்த காலத்துல அவுத்தீங்க?
இந்த வருஷம் வந்து இதை சோழவரம் மட்டும்தான் அவுத்தோம். அவர் வந்து கொளத்தூர் கோப்பை எடுத்துட்டு போனோம். அதுக்கப்புறம் சோழவர காலை தான் அவரே அவுத்தோம். வேற எங்கேயும் அவுக்கல இந்த வருஷம். சரியான
இந்த வருஷம் மட்டும் உங்களுக்கு வந்து பிடிச்ச எந்த காலம் வந்து ரொம்ப நல்லா போயிடுச்சு?
சோழவரம் எப்பவுமே சோழவரத்துல ஒரு தனி பர்ஃபார்மன்ஸ் இவருக்கு மட்டும் தனியா காட்டுவாரு. அவரும் சோழவரத்துல இந்த வருஷம் நல்லா ஒரு தனி பர்ஃபார்மன்ஸ் புதுசா அவர் ஒண்ணு அவர்கிட்ட நாங்க ஒண்ணு எதிர்பார்த்தோம், அது மாதிரி காட்டுவாரு அவர் இந்த வருஷம்.
போன வருஷம் வந்து தடியோட விட்டாங்க, இந்த வருஷம் தடி இல்லாம விட்டாங்க. எந்த தெருவுல சிறப்பா பண்ணுச்சு?
எங்களுக்கு வந்து தடி இல்லாம விடுறதுனால தான் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. ஏன்னா மாடு ஆளுங்களும் முன்னாடி வருவாங்க, தடி இல்லைன்னா மாடும் போய் நல்லா பாயும். அது ஆளுங்களை பாயுதுன்றதுல ஒரு அழுத்துவார் எங்க ஆள், அதை போய் டக்குன்னு வாரி போட்டுற மாட்டார். அழுத்துவார் ஆள், அதுவே எங்களுக்கு போதும். ஆளை குத்தி பிடிச்சாதான் எங்களுக்கு பேர் வேணும்னு இல்லை, அழுத்துனாவே போதும். எங்க மாட்டு மேல கை வைக்காம எங்க மாடு ஆடும், அது வரைக்கும் எங்களுக்கு பெருமை தான். ஆனா அவரும் வந்து அப்படி கிடையாது, நீ என்னை தொட்டனா உன்னை கெட்டன்ற மாதிரி பாஞ்சிருவார் டைரக்டா. அவர்கிட்ட அது ஒரு பழக்கம், இவர்கிட்ட அது மாதிரி கிடையாது. அதனாலதான் நாங்கள் கொம்பு கூட ஷேர்ப்பா இருக்காது, ரெண்டு மாட்டுக்கும் மோன மொக்க மொக்கையா இருக்கும், அடி படக்கூடாது நம்மளாலன்னு. அது ஒரு நம்மளுக்கு ஒரு இது பேர் வந்தா போதும், குத்தி கீழ்ச்சா அதெல்லாம் நம்மளுக்கு வேணாம், பேர் வருதா நம்மளுக்கு அவ்வளோதான்.
மாமா, நீங்க வந்து உங்க சொந்த ஊர்ல வந்து எத்தனை சுற்று விடுவீங்க?
நாங்கள் வந்து சொந்த ஊர்ல ஒரு 3 சுத்து விடுவோம், ரெண்டு ரெண்டு மாட்டியும். 3 சுத்துக்கு மேலே விடுறது இல்லை, ஏன்னா மாட்டியும் நாங்கள் பார்ப்போம். 3 சுத்து தான் விடுவோம் கம்பல்சரி 3 சுத்து.
காமனா வந்து 3 சுற்று விடுவீங்க. இப்போ அந்த நாளுக்கு வந்து எவ்வளவு செலவு ஆகுது?
50,000 ரூபாய் சோழ காலத்துல கம்பல்சரி செலவு பண்ணுவோம். சோழ காலத்துல மட்டும் வெளியே ஏத்தனா ஒரு 5,000 ரூபாய் 10,000 ரூபாய் ஆகும். சோழனா ஃபிக்ஸடாக 50,000 ரூபாய். பசங்களுக்கு சாப்பாடு சரக்கு மூலக்காரங்க எல்லாருக்குமே சேர்த்து 50,000 ரூபாய் ரவுண்ட் ஆயிடும் சோழவரம் மட்டும் காலத்துக்கு.
செலவு பண்ணி விடுறதுக்கு நம்மளுக்கு என்ன யூஸ் அந்த தெருவுல?
அந்த தெருவில் நம்ம மாட்டை லைக் பண்றாங்க பாருங்க, அதான் நம்மளுக்கு தேவை. செலவு காசு முக்கியம் இல்லை. அன்னைக்கு நம்ம மாடு வருதான்னு எதிர்பார்க்கறாங்க பாருங்க ஒரு 4 பேர், அதுக்கோசம் தான் நம்ம மாடு அவுக்குறோமே. மற்றபடி வேற எதுக்கும் மாடு அவுக்கல. நம்மள 4 பேர் லைக் பண்ணி நம்மளை கூப்பிட்டு பேசுறாங்க, ஓ அந்த மாட்டுக்காரர் வராங்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்க, அதுக்கு மட்டும் தான் நம்ம மாடு அவுக்குது. மற்றபடி கீச்சிச்சு குத்திச்சு அதெல்லாம் ஒரு சிலர் சொல்லுவாங்க, அதெல்லாம் பிடிக்கிறது இல்லை. மாடு நம்ம மாடு லைக் பண்றாங்க நிறைய பேர், அதுக்கு தான் மாடு அவுக்குறோம்.
அந்த நேரத்துல உங்களுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும், ஒருத்தர் வந்து இந்த மாட்டுடைய சொல்லி கூப்பிட்டு பேசுறதெல்லாம் எவ்வளோ வந்து இதுவா இருக்கும் உங்களுக்கு?
ஒரு பேர் நம்ம நிறைய பேர் மேல நம்மளோட நிறைய மெயின் மாட்டுக்காரர் இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தெரியிறோம், அவ்வளவுதான் நம்மளுக்கு. ஆனா இவர் இந்த மாட்டுக்காரர் வராங்கடான்னு தெரியுது, அவ்வளவுதான் நம்மளுக்கு. வந்து அது பெருமையா ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் பெரிய ஆள் அது இதுங்களா, நம்மளுக்கு அதெல்லாம் பிடிக்கிறது இல்லை. நம்ம ஒரு மாட்டுக்காரர் அவ்வளவுதான். எல்லா மாட்டுக்கார மாதிரி பொதுவா நம்ம ஒரு மாட்டுக்காரர் அவ்வளவுதான். நான் வந்து நம்ம மாட்டு பேர் எல்லாருக்கும் தெரியுது, ஒரு சில மாட்டு பேர் தெரியல, அவ்வளவுதான். அவ்வளவுதான் நம்மளுக்கு வந்து பெருசாலாம் ஒன்றும் இல்லை.
தெனாலிராமன்ற பேரு எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க?
நம்மளுக்கு தெரியல வெளியே எவ்வளவு பேர், நிறைய பேர் ரைட்ஸ் பண்ணியிருக்காங்க. வெளியூர்ல இருந்து வந்து மாடு பாக்குறாங்க நம்ம மாட்டை. நம்மளுக்கு தெரியல எவ்வளவு பேர் இருக்காங்க இதோட ஃபேன்ஸு அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. நிறைய பேர் என்ன லைக் பண்றாங்க அது மட்டும் தெரியும் மாட்டை.
இப்போ உங்களுக்கு வந்து தெரிஞ்சு இப்போ மாடுனா வந்து இப்படிதான் போகணும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல, அது எப்படி போனா வந்து சிறப்பான மாடுன்னு சொல்லுவீங்க?
சிறப்பான மாடுனா ஒரு ஒரு மாடுகிட்ட ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். எல்லா மாட்டுக்கிட்டையும் ஒரே ஸ்டைல் இருக்காது. ஒரு ஒரு மாடுகிட்ட ஒன்று ஒன்று பிடிக்கும். ஒரு சில மாடு பாயறது பிடிக்கும், ஒரு சில மாடு ஓடுறது பிடிக்கும். அது மாதிரி தெனாலிராமன்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட இது லைக்ஸ் ரொம்ப நான் ஃபேன்ஸ், அதோட ஃபேன்ஸ் நான் எதிர்பார்த்த மாதிரி அது போகுது. வருஷம் வருஷம் அப்படிதான் போகுது. அதை மட்டும் நாங்கள் லைக் பண்ணி பார்க்குறோம்.
வருஷம் வருஷம் வந்து மாடு வந்து ஒரே மாதிரி தான் போகுதா இல்ல வருஷம் வருஷம் வந்து
இல்லை, வருஷத்துக்கு வருஷம் டிஃப்ரெண்டாக தான் தெனாலிராமன்ற பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு தனி பர்ஃபார்மன்ஸ் தான். புதுசாக நம்ம எதிர்பார்க்கலாமே தவிர பழசை எடுத்துட்டு வர மாட்டார் தெனாலிராமன். புதுசாக தான் எதனா ஒன்று கொண்டு வர அந்த காலத்தில்.
இவ்வளோ அந்த மாட்டு மேல வந்து உயிரா இருக்கீங்க, எப்படி உங்களுக்கு வந்து அந்த மாடு ஃபீல்டு இறங்கணும்னு தோணுச்சு?
நான் மாடு ஃபீல்டில் வந்து 7வது படி சொல்லி ஸ்கூல் கட்ட வச்சுட்டு போனேன். அப்போதுலேருந்து மாடு ஃபீல்டில் தான் இன்னும் இருக்கேன்.
இப்போ வந்து உங்க காளை அப்படின்னு சொல்றது அது எவ்வளோ வந்து பெருமையா இருக்கு உங்களுக்கு? என் காளைன்ற இடத்துல நல்லா நல்லா போற காளையா வேற இருக்கு.
நாங்கள் காலையை அதை எதிர்பார்க்கல, ஒரு பையனாக தான் எதிர்பார்க்கறோம். வாடானா வருவான், இப்போ நில்றானா நிற்பான், என்ன சொன்னாலும் நம்ம சொல்கிறத அப்படியே அக்செப்ட் பண்ணுவோம். அதுதான் நாங்கள் இதுகிட்ட லைக் பண்ணதை நிறையவே. அதுதான் நம்ம எப்படி ஃப்ரெண்டாக இருக்கிறோமோ அது மாதிரி அதுவும் நம்மளா ஒரு நல்ல பழக்கம். அது மாதிரி ஒரு மாடு
இவங்க ரெண்டு பேரும் களத்துல எப்படி, வீட்டுல எப்படி?
களத்துல வந்து ரொம்ப டேஞ்சரான ஆள் ரெண்டு பேருமே. வீட்டில் ரெண்டு பேருமே குழந்தை அப்படியே ஆப்போசிட்டா பார்க்கலாம், இங்கே அப்படியே அப்படியே அங்கே ஆப்போசிட்டா பார்க்கலாம். ரெண்டு பேருமே அப்படிதான்.
ரொம்ப ஒரு சின்னவரோட பெரியவர் ரொம்ப அமைதியா இருக்காரு. ஆனா நான் தெருவில் பார்த்துருக்கேன், அவ்வளோ வந்து கம்பீரமா வந்து வரும். என்ன காரணம்? அது வந்து சின்ன வயசுல இருந்தே ஒரு சிலர் வந்து அந்த இது இருக்கும்ல, குணம் இருக்கும்ல, அந்த குணம் வந்து சின்ன வயசுல அது அப்படிதானா?
ஆமா, வாங்கிட்டு வந்த அன்னைக்குலேருந்து இவருக்கு இது வரைக்கும் இப்படி இருப்பாரு. கவுரு போட்டு இது மூக்கு உருவிட்டுனா இது யாரு இப்படியே நானே நிற்க முடியாது. அது ஒரு பழக்கம். கவுரை போட்டுனா யாரையும் நம்பாது. இப்போ நம்ம கவுரு முகாம் கவுத்துட்டு நம்ம எங்க வேணாலும் கை வைக்கலாம் மாட்டேன். கவுரு போட்டுனா யாரையும் நம்பாது, அவ்வளவுதான்.
அதுவும் கவுரு வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க பக்கத்துல வச்சிருந்தா கூட அது வந்து அந்த நேரத்தை வந்து கண்டுபிடிச்சு அது பாயதான் செய்யும்.
ஆமா, கவுரு நம்ம அங்கேருந்து ஒரு சில மாடெல்லாம் கவுரு பார்த்தோன்னே பாயத்துக்கு ஆரம்பிக்கும். எங்கால கவுரு பார்த்தா கவுரு அறுத்துருவாரு. 2 கவுரு போட்டு தான் நாங்கள் அன்னைக்கு கவுரை போடுவோம். ஒரு கவுரு வச்சு நாங்கள் கவுரை போட மாட்டோம். எங்கால கவுருனாவே ரொம்ப அலர்ஜி. ஆனா இவங்க இது எத்து போய் பண்ணுவாங்கன்ற மாதிரி அதுக்கு இதுவாயிடும். அதனால நாங்கள் கவுரு உஷாரா தான் போடுவோம். கவுரு போடுற அன்னைக்கு இதை பாருங்க, இப்பயே கூப்பிடுறாரு. அதை பத்தி பேசினவனே கூப்பிடுறாரு.
உங்களுக்கு வந்து இந்த காளையை வந்து விட சொல்ல எவ்வளவு உற்சாகமா இருக்கு. அந்த நிறைய பேர் வந்து காளையை வந்து நின்றுச்சுனாவே போதும், அவ்வளோ வந்து எகிரி துள்ளி குதிச்சு வந்து அவ்வளோ சூப்பரா இது பண்ணுவாங்க.
அது ஒரு சந்தோஷம். தனி ஃபீல்டு இல்லை, மாடு ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா நம்ம மாடு இது பண்ணிச்சா நம்ம இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறோம்னு தெரியும்.
ஒரு 4-5 வருஷமா வந்து தடி கட்டி தான் விடுறாங்க. இந்த வருஷம் மட்டும்தான் தடி இல்லாம விட்டது.
அது மாதிரி விட்டா ரொம்ப நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. தடி கட்டாம விட்டா நல்லா இருக்கும், பழைய மாதிரி சூப்பரா இருக்கும் மாடு விட. என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
வர வருஷம் கண்டிப்பா வந்து தடி கட்டி தான் விடுவாங்க, கண்டிப்பா அது நம்மளுக்கே தெரியும்.
என்ன பண்றது?
இருந்தாலும் அதுல மாத்தணும்னு நினைச்சா என்ன மாத்தலாம்?
தடி கட்டி விடுறதுல வந்து பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் மட்டும் எனக்கு தெரிஞ்சு கட்டலாம். என்ட்ரன்ஸ் மட்டும் கட்டு, மாடு ரிலீஸ் பண்ற வரைக்கும் கட்டு, அதுக்கப்புறம் மாடு ஃப்ரீயா தெருவில் விடலாம். எனக்கு தெரிஞ்சு அப்பதான் நல்லா இருக்கும். ஆனா தடி கட்டாம விட்டாலும் மாடு என்ட்ரன்ஸ்ல இருந்து கச்சா முச்சான்னு வந்துடும். என்ட்ரன்ஸ்ல மட்டும் தடி கட்டு ஒரு ஒரு மாடை ரிலீஸ் ஆகிற மாதிரி தெருவில் ஓப்பன் விட்டு விட்டோம். தடி கட்டுறது ஒரு அது மட்டும் கட்டலாம்.
ஓ, தடி கட்டுறதுனால என்ன யூஸ், தடி கட்டாதனால என்ன யூஸ்?
தடி கட்டுறதுனால வேணா ஜனம் உள்ள நிக்க மாட்டேங்குது, எல்லாம் தடிக்கு வெளியே நின்னுறாங்க. மாடு மட்டும் தனியா வந்து நின்றுட்டு வெளியே போயிட்டு. தடி கட்டலினா ஆவரேஜா ஜனம் நிற்கும். ஆனா ஒரு 10 பேராச்சும் தெருவில் நிற்பாங்க அடே கல்யாணம். அதனால மாடு அழட்டிட்டு போவோம். மாடுக்கு ஒரு ஓண்டா இது பண்ணண்டான்ற ஒரு இது தெரியும். தடி கட்டி வெட்டினாடா இது ஓப்பன்றா ஓடிலண்ணா நம்ம அப்படின்னு தான் பார்க்குமே தவிர பாயறதுக்கு போகாது. அதனால தான் தடி கட்ட வேணான்ற ரீசனு.
தடி கட்டுறதுன்னா இப்போ காமனா பாத்தீங்கன்னா சோழவரம் தெருவு வந்து தடி கட்டாம இந்த வருஷம் பார்த்தோம்.
ஆமா, பெரிய தெரு தான்.
அவ்வளோ அகலமான தெருவா இருந்துச்சு. ஆச்சரியம் வர அளவுக்கு இருந்தது. அது தடி கட்டுறதுக்கு காரணம் வந்து என்ன? தடி கட்டினா என்னென்ன மைனஸ் பாயிண்ட்?
தடி கட்டின மைனஸ் பாயிண்ட்னா ஒன்று, மாடு வந்து ஓடி ஆடி விளையாடாது. ஒரு சுருக்கமான பகுதியில் விளையாட மாடு ஒருத்தர் 2 பேர் உள்ள நிற்பாங்க, அவங்கள மட்டும் பாயறதுக்கு போவோம். அதாவது பாயறதுக்கு போவோம்னா ஓடி போய் பாஞ்சு டக்குன்னு யாருக்கும் அடிபட்டுறாது, அழட்டின்னு போவோம் அவங்கள ஆள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி. தடி கட்டலினா வந்து எல்லாரையும் அழட்டிட்டு போவோம். அவ்வளோ சீக்கிரம் எந்த மாடும் போய் கொம்பு மேலே வச்சிடாது. ஒரு சில மாடு இருக்குது அதுக்குன்னு ஆள் மேலே ஒரு சில மாடு தான் கொம்பு வைக்கும். ஒரு நிறைய முகம் மேக்சிமம் 75% மாடு அழட்டிட்டு தான் போகும் ஜனங்களை. ஒரு சில 1-2 மாடு நம்ம ஆளுங்க வந்து குடிச்சிட்டு வந்து அதை இது பண்றதுனால மாடு பாயிறதுனால அதுவும் ஒரு மைனஸ் ஆயிடுது.
போன வருஷம் அரசமட்டிலே பார்த்தோம், ஒரு மாடு வந்து ஒரு ஆளை பாயுதுன்னா அவங்கள தூக்கி விடாம இவங்க குதிச்சுட்டு தான் போறாங்க. அது வந்து நீங்க எந்த மாதிரி பாக்குறீங்க? உங்க மாடு அந்த மாதிரி பாய்ஞ்சா நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் எங்க மாடு வந்தா போய் அவரை தான் ஃபர்ஸ்ட் தூக்கிட்டு அவருக்கு என்ன ஆச்சுன்னு தான் பார்ப்போம். எங்க மாடு அவ்வளோ சீக்கிரம் அது மாதிரி பாயறதுக்கான வாய்ப்பு 99% இல்லை. தள்ளிட்டு போகுமே தவிர அது மாதிரி குத்தி பாயறதுக்கு வாய்ப்பே இல்லை. கொம்பு அதனால தான் இன்னும் கூட கொம்பு சீவுன்னு சொல்றாங்க ஒரு சிலர். எங்களுக்கு அது பிடிக்கல. கை வச்சு அழுத்துனா கூட எங்க கொம்புல உள்ள போகாது, 2 மாட்டு கொம்புலையும் கை.
அவ்வளோ மொக்கையாக தான் இருக்குது. அதனால தான் நாங்கள் மாடு இப்படியே வச்சுட்டு வளர்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் சொன்னாங்க மாடு கொம்பு எடு, கொம்பு எடுத்துடு, கொம்பு எடுத்துடு. நான் எங்களுக்கு அது வேணாம், எங்கள் மாடு பாயறதுனாலே எங்களுக்கு பேர் வேணாம், அப்படியே விளையாட்டோம், என்ன பேரோ அது எங்களுக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டோம்.
டைமிங் பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்கு.
பெரும் பிரச்சனை. அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிலேருந்து ஒரு 4, 4:30 வரைக்கும் விடுவாங்க. சோழவரனாவே அதுதான் ஃபேமஸ், மாடுக்கே ஃபேமஸ் அந்த டைம் தான். அசி ஊர் கோவிந்தரெட்டி பாளையம் சோழவரம் அசம்பது அந்த டைம்ல தான் மாடு விடுவாங்க ஃபர்ஸ்ட். எனக்கு புத்தி தெரிஞ்சது ரொம்ப நாள் தான், ஒரு 6 வருஷமா அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. காலையில 6 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் தான் மாடு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கலெக்டர் வராருன்னு சொல்லிட்டு 10 மணி வரைக்கும் வழி காட்டுவாங்க. வழி காட்டு அதுக்கப்புறம் தான் மாடு ஓப்பன் பண்ணி விடுவாங்க. 3 மணி நேரம் தான் நம்மளுக்கு டைம் இருக்கும். ஊர்ல எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா சுற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 100 மாடு இருக்கும். ஒரு மாடு 2 சுற்று ஓடனா கூட எங்கேயோ டைம் போயிடும் எங்கள் ஊரில். அது மாதிரி டைம் தான் ஒரு பெரும் பிரச்சனை. டைம் மட்டும் மாத்திரம் நல்லா இருக்கும். ஒரு 10 மணின்றது ஒரு 12 மணிலேருந்து ஒரு 5 மணி வரைக்கும் மாடு விட்டா கூட போதும். காலையிலேருந்து எல்லா வேலையும் மாட்டுக்காரும் எல்லா வேலையும்
அது தடி கட்டி விட்டாலும் பரவாயில்ல, அந்த டைமிங் மட்டும் நம்ம சுத்த முடியாது.
டைமிங் மட்டும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். தடி கட்டுறது இப்போ வந்து வாய்ப்பே இல்லை, தடி கட்ட முடியாதுன்னு ஓப்பன் தெரு கடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போல்லாம் வந்து தடி கட்டி விட்டா கூட டைமிங் மட்டும் மாற்றிக்கலாம். இந்த டைமிங் நல்லா இருக்கும் ரொம்ப. 11 மணிலேருந்து 4 மணி வரைக்கும்
இந்த வருஷத்துல பார்த்தா நம்ம தடி கட்டி உயிரிழப்பு அதிகமா இருக்கா, இல்ல தடி கட்டாம உயிரிழப்பு அதிகமா இருக்கா?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபர்ஸ்டே நல்லா இருந்துச்சு. ஓப்பன் தெருவுலேயே அவங்க ஒதுங்கிடுவாங்க, சந்துக்கு இருந்துச்சுன்னா ஒதுங்கி போயிடுவாங்க. தடி கட்டுறதுனால என்ன பண்ணாலும் தடி ஏகிறி குதிச்சுல மாடு பாஞ்சுது. தடியா
தடியில வந்து அந்த கேப் வந்து டக்குன்னு ஒருத்தர்
ஒருத்தர் தான் போக முடியுமே தவிர 4-5 பேர் ஓட முடியாது. அது கேப்ல டக்குன்னு போக முடியாது. மாடு அவங்களே போய் அவரை பாஞ்சு தடி உள்ள இருக்கிறதால க்ளோஸ்ல போய் பார்த்துட்டு
அதுவும் இல்லாம தடிக்குள்ள நிக்கவும் கூடாதுன்னு சொல்றாங்க. தடி உள்ள வந்து ஆளுங்க நின்னாதான் மாடு வந்து நல்லா போகுமா, நிக்கல நல்லா போகுமா?
போற மாடு எப்பவுமே நல்லா தான் பண்ணும் பர்ஃபார்மன்ஸ். அது திறமனாவோ தெருவில் நம்ம காலி தெரு வந்தாலும் சரி, எந்த தெரு வந்தாலும் சரி, அதோட திறமனா இருக்கும், அதை பண்ணிட்டு தான் போகும். ஜனருக்கு ஜனம் இல்லாதால அப்பால பட்டது. மாடு என்ன திறமை இருக்கோ அதை பண்ணிட்டு தான் போவாங்க மாடு.
ஒரு சில மாடு வந்து ஆளுங்களை பார்த்தாதான் வந்து ரெண்டு பக்கம் போகும். சிலது வந்து ஆளுங்க இல்லைன்னா நேரா ஓடிடும்.
அது ஒரு சில மாடு அது மாதிரி இருக்கு. நம்ம ஆளுங்களே நிறைய பேர் வித்தியாச வித்தியாசமா இருப்பாங்க. அது மாதிரி மாடும் ஒரு ஒரு மாடு ஒரு ஒரு குணத்துல இருக்கும். அது அவ்வளவுதான்.
ஓகேண்ணா, இப்போ வந்து குணத்தை பத்தி பேசலாம். இப்போ இவர் வந்து வீட்டுல வந்து யார் யாரெல்லாம் பிடிச்சிருப்பாங்க?
வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நேற்று பிறந்த குழந்தை கூட ஒரு கவுரு பூச்சா கம்முன்னு ஓடி இருக்கும். அது மாதிரி ஒரு குழந்தையான குணம்.
நாங்களே பார்த்தோம், நாங்க வரத்தோட நாங்களே வந்து தொடர அளவுக்கு தான் இருந்தது கம்முன்னு.
மாடு கம்முன்னு தான் இருக்கும். ஆனா களத்துல வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி நானே நிக்க முடியாது. இவ்வளவு கிட்ட க்ளோஸ் நின்று நான் பேச முடியாது இவர்கிட்ட. களத்துக்கு போயிட்டாருன்னா அவர் தான் என்கிட்ட பேசுவாரு. அது மாதிரி ஒரு குணமாற்றம் இவர்கிட்ட. ஆனா வீட்டுக்கு ரிட்டர்ன் நம்ம ஓட்டணும் கட்டு வீட்டுக்கு ஓட்டோம்னா யாரையும் எதுவும் பண்ண மாட்டார். அவர் பாட்டுன்னு வீட்டுக்கு போயிடுவார்.
ஓகேண்ணா, இப்போ மதிய நேரம் ரொம்ப வெயில் அடிக்குது. இந்த வெயில் அடிக்குன்னு எங்களுக்கு இவ்வளோ நேரம் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
நான் தானே அவளை நன்றி சொன்னேன். எங்க மாட்டை நீங்க தான் வீட்டுக்கு எடுத்து போடுறீங்க.